ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னுடைய மார்னிங் ரொட்டீன் விளாக் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் ஒரு சூப்பரான ஒரு ரெண்டு ரெசிபி இதில் வந்து நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஒன்று வாழைப்பூவும் முருங்கைக்கீரையும் வச்சு ஒரு சிம்பிளான ஒரு கூட்டு, அதுக்கப்புறம் சிக்கன் சால்னா ரெசிபி. இது ரெண்டுமே வந்து இதில் நம்ம பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5:30 மணிக்கெலாம் சீக்கிரமாக எழுந்திரிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு நேராக கீழே தெருவாசல் வேலையை பார்க்குறதுக்கு தான் வந்து கீழ் வீட்டில் ஆன்ட்டி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு வந்து போயிருக்கிறாங்க. அவங்க இருந்திருந்தாங்கன்னா அவங்க காலையில் சீக்கிரமாக எழுந்துச்சி முதல்ல கேட்டெல்லாம் திறந்துடுவாங்க. அதுக்கப்புறம் 6 மணி ஒரு 6:15 போலெல்லாம் தண்ணி வர ஆரம்பிக்கும். ஒரு நாளைக்கு சீக்கிரம் வரும், ஒரு நாளைக்கு கொஞ்சம் லேட்டாகவும் வரும். இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே தண்ணி வந்துருச்சு. கீழ் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்க எழுந்ததுமே கேட்டெல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டுடுவாங்க. அதுக்கப்புறமா செடிக்கு எல்லாம் தென்னை மரத்துக்கு செடிக்கெல்லாம் தண்ணி போகிற மாதிரி வந்து செட் பண்ணி வைப்பாங்க. கிட்டக்கே வந்து நிற்பாங்க. தண்ணி வந்து முடிகிற வரைக்குமே கிட்டக்கே நின்று எல்லா செடிக்கும் தண்ணி விட்டுட்ருப்பாங்க. அவங்க இல்லைங்கிறதுனால இப்போ நான் அந்த வேலையெல்லாம் நான் பண்ண வேண்டியதாக இருக்குது. தண்ணி ஓரளவு போகிற மாதிரி இங்கே வந்து ஓசெல்லாம் போட்டு விட்டுட்டு மேலே போய் சமையல் வேலையெல்லாம் வந்து பார்த்துட்டு அப்புறம் அவங்க 7 மணிக்கு கிளம்புவாங்க. அவங்கள அனுப்புறதுக்கு கீழே இறங்கி வரும்போது பார்த்திங்கன்னா தென்னை மரத்துக்கு எல்லாத்துக்கும் நல்லா தண்ணி விட்டுட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வண்டி கழுவுற மாதிரி இருந்தேன்னா வண்டி கழுவுறதுக்கு வந்து பக்கெட்டில் வந்து தண்ணி பிடிச்சி வச்சுட்டு இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு மேலே ஏறவே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7:45 7:50 ஆகிடுது. மோட்ரு போடுறது இருந்தாலும் மோட்ரு போட்டு ஃபில் பண்ணிவிடுவேன் அந்த டைமில். ஏன்னா ஏறி ஏறி இறங்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கனால ஒரேடியாக கீழே இறங்குனேன்னா இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் மேலே ஏறுறது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஓஸ் மட்டும் போட்டு விட்டுட்டு மேலே வந்துட்டு ஏன்னா சமைக்கணும். சமையல் ரொம்ப சிம்பிள் தான். இன்றைக்கி வாழைப்பூவும் முருங்கைக்கீரையும் வச்சு வந்து கூட்டு தான் வந்து பண்ணுறேன். அதுக்கு வந்து கடாயில் எண்ணெய் விட்டுட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூ எல்லாமே சேர்த்து லைட்டாக வந்து வதக்கிக்கணும். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு வந்து பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்கிறேன். குழம்பு மிளகாய் தூளும் வந்து சேர்க்கணும். தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து சேர்க்கணும். மஞ்சத்தூள் ஆல்ரெடி நான் வந்து பருப்பு கூட வேக வச்சதுனால இது கூட வந்து சேர்க்கலை. அது எல்லாமே சேர்த்து ஒரு 5 நிமிஷம் மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா அதை எடுத்து பருப்பு கூட வந்து சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு முடிஞ்சால் நீங்கள் ஒரு சவுண்டு வச்சு கூட வந்து இறக்கிட்டு கடைசியாக வந்து கீரையை வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கொதிக்க தான் வந்து விடுறேன். அந்த மிளகாய்த்தூளோட பச்சை வாடை போகிற அளவுக்கு லைட்டாக வந்து கொதிக்க விட்டுட்டும் அதுக்கப்புறமா கடைசியாக முருங்கைக்கீரையை வந்து சேர்க்கணும். இன்றைக்கி டிஃபன்லாம் வந்து கிடையாது, ரெண்டு வேளையுமே வந்து சாப்பாடு தான். காலையில் சாப்பிட்றதுக்கு வாழைப்பூ வந்து கூட்டு அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதுவே எடுத்துகிட்டு போகிறதுக்கு பசங்களுக்கு வந்து இன்றைக்கி பருப்பு சாதம், தொட்டுக்கிறதுக்கு வந்து ஆளுக்கு ஒரு முட்டையும், அதுக்கப்புறமா புடலங்காய் கம்மியாக தான் இருந்தது. இது வந்து பொரியல் பண்ணிகிட்ருக்கேன். அது வெந்ததுக்கப்புறமா கடைசியாக தேங்காய் போட்டு இறக்கணும். அவ்வளோதான். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு சமையல் தான். பருப்பு வந்து பார்த்திங்கன்னா தாளிக்கணும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு வச்சுருக்கிறேன். நெய்யில் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சோம்னா அதில் சாதம் மட்டும் கிளறி கொடுத்து அனுப்பிச்சிடுவேன். அது வந்து பார்த்திங்கன்னா பாதாம் வந்து ஊற வச்சுருக்கிறேன். காலி ஆகிடுச்சு, அதனால் அதே பாட்டிலே வந்து ஊற வச்சுருக்கிறேன். ஆளுக்கு ஒரு 4 பீஸு தோல் உரிச்சு கொடுத்துருவேன், சாப்பிட்டுடுவாங்க. காலையில் பெரும்பாலும் பசங்களுக்கு வந்து டீ காஃபி கொடுக்கறது கிடையாது. அதுக்கு பதிலாக இந்த கேரட்டு, பீட்ரூட்டு, நெல்லிக்காய் ஜூஸ் தான். இன்றைக்கி பீட்ரூட் இல்லைங்கிறதுனால நெல்லிக்காயும் கேரட்டு மட்டும் தான் போட்டு ஜூஸ் வச்சுருந்தேன். அதை தான் வந்து போட்டு சாதனாக்கு வந்து கொடுத்து நானும் வந்து குடிச்சிக்கிறது.
சாதனாக்கு எக்ஸாம் நடந்துகிட்ருக்கனால அவளும் காலையில் ஒரு 6 மணி போலலாம் எழுந்திரிச்சிருவாள். ஒரு 1 ஹவர் வந்து படிப்பா. அதுக்கப்புறம் வந்து அவளுக்கு ஸ்கூலில் கிளம்புறதுக்கு கரெக்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே வந்து இதுவும் நல்லா வந்து கொதி வந்துருச்சு. அந்த மிளகாத்தூளோட பச்சை வடெல்லாம் வந்து போயிடுச்சு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அலசி வச்சுருக்கிற வந்து முருங்கைக்கீரையை வந்து சேர்த்துக்கணும். ரொம்ப நிறையா வந்து சேர்க்கக்கூடாது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பூ எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அதே அளவுக்கு முருங்கைக்கீரை வந்து சேர்த்தா தான் கரெக்டாக இருக்கும். இது வந்து முருங்கைக்கீரை சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விட தேவையில்லை. ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் கொதிக்க வச்சுட்டு இறக்கிட்டு கடைசியாக வந்து நெய்யில் வந்து வடகம் போட்டு தாளித்து கொட்டினீங்கன்னா செம்மையாக இருக்கும். நல்லா வாசனையாகவும் இருக்கும். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போ வாழைப்பூ வாங்கினாலுமே நான் அதுக்கு மெயினாக முருங்கைக்கீரை இருந்ததுன்னா கண்டிப்பாக கூட்டு வச்சுருவேன். வாழைப்பூ முருங்கைக்கீரை வச்சு இந்தமாரி வந்து ஒரு தடவை கூட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா கடகடன்னு வந்து கொஞ்சம் இப்போ வேலை தான் போயிட்டு இருந்தது. என்னால் வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் இல்லை. இப்போ லஞ்செலாம் பேக் பண்ணி அவங்கள அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் கிச்சன் க்ளீனிங் வேலையெல்லாம் வந்து முடிச்சுட்டு பசங்களை ரெடி பண்ணி அவங்கள கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வீட்டுக்கு வரதுக்கே எனக்கு ஒரு 9 மணி போல் வந்து ஆயிடுச்சு. காலையில் அந்த ஜூஸ் குடித்தது மட்டும்தான் பசிக்க ஆரம்பிச்சிச்சு. இன்னும் காஃபி கூட வந்து குடிக்கல. சரி சாப்பிட்டுட்டு ஒரு அடி அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கழிச்சு காஃபி போட்டு குடிச்சிக்கலாமேட்டு ஃபஸ்ட்டு இப்போ சாப்பிட தான் வந்து போகிறேன். எனக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முட்டை நான் வேக வைக்கல. எனக்கு ஆனியன் போட்டு ஆம்லேட் மாரி ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆம்லேட் போட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா சின்ன சின்ன வேலைகள் இருக்குது, அதை தான் வந்து பண்ண போகிறேன். புடலங்காய் கம்மியாக இருந்ததுனால எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக 3 பேருக்கும் வச்சு விட்டுட்டு ஒரு முட்டையை வேக வச்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். எனக்கு காய் இல்லைங்கிறனால தான் எனக்கு மட்டும் ஒரு ஆம்லேட் வந்து போட்டுக்கிட்டேன். ஆம்லேட்னாலே எனக்கு கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக வந்து சேர்க்கணும். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக வந்து உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், ஒரு முட்டை சேர்த்து நல்லா வந்து கலக்கிட்டு தோசைக்கல்லில் நல்லா ஆம்லேட் மாதிரி போட்டு எடுத்துட்டேன். இதே வந்து நல்லா குழி கரண்டியில் வந்து கரண்டி ஆம்லேட் மாதிரி வந்து இது போடலாம், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடும் போது இந்த டிவி வந்து பார்ப்பேன். இல்லாட்டினா ஏதாவது வேலை செய்யும் போது டிவியை போட்டு விட்டுட்டு அதை காதில் வாங்கிட்டு வேலை செய்கிறது. இப்போ 2 நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா விஜய் படம் தான் வந்து போட்டு விட்டுட்டு அதை பார்த்துக்கிட்டே தான் வந்து வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இந்த நினைத்தேன் வந்தாய் பூவே உனக்காக படம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. நேத்தியே வந்து நினைத்தேன் வந்தாய் பார்த்துட்டு இருந்தேன். இன்றைக்கி பூவே உனக்காக தான் வந்து போட்டு விட்டுட்டு சாப்பிட்டுட்டே அதை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அது பாஸ் பண்ணி வச்சுட்டு மேலே வந்து துணி காய வச்சுருந்தேன். சாப்பிட்டதுக்கப்புறமா மேலே வந்து எல்லாம் வெய்ய காமிக்க ஆரம்பிச்சிச்சு. லைட்டாக துணி சூடேறிச்சு. சரி அது ஒரேடியாக எடுத்துகிட்டு வந்துடலாமேன்ட்டு மேலே வந்து கொஞ்சம் வெய்ய அடிக்கிற மாதிரி இருந்தால் எடுத்துகிட்டு போய் கீழே மடிச்சிடுறது. கொஞ்சம் வெய்ய இல்லாமல் இருந்தால் அப்படியே இங்கேயே வந்து மடித்து எடுத்துகிட்டு போயிடுறது. காலையில் நல்லா வெய்ய காமிச்சிட்டு தான் இருக்குது. இதை பார்த்திங்கன்னா இங்கே வந்து மடிக்க முடியாது, நம்ம எடுத்துகிட்டு போய் தான் கீழே மடிக்க போகிறோம். அந்த பட்ரோஸ் செடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இப்போ நல்லா பூ வைக்க ஆரம்பிச்சிச்சிங்க. எல்லா கலருமே இருக்குது. Light pink, dark pink, orange, red, அதுக்கப்புறம் எல்லோ, ஒயிட்டுன்ட்டு எல்லா கலர்லையுமே வந்து இருக்குது. இப்போ எல்லாமே பூக்க ஆரம்பிச்சிருக்குது. பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருந்தது. இப்போ கீழே எடுத்துகிட்டு போய் ரூமில் போட்டோம்னா 2 நாள் ஆனாலுமே அப்படியே தான் கிடக்கும். அதனால் இங்கே ஹாலே ஷோஃபாலே போட்டுட்டு டிவி பார்த்துட்டு அப்படியே வந்து மடிச்சிட்டு இருந்தேன். துணியெல்லாம் மடிக்கிற கேப்பில் நம்ம சிக்கன் சால்னா ரெசிபி இதில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இது ஆல்ரெடி முன்னாடி எடுத்த வீடியோ தான். இந்த வீடியோவில் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கிறேன்.
நேற்று கூட ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சால்னா ரெசிபி ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அவங்களுக்காகவும் நான் அதில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி இதை ஷேர் பண்ணுற ஐடியா தான், அதனால தான் வீடியோவும் எடுத்திருந்தேன். சிக்கன் சால்னா பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. குக்கரில் தான் இன்றைக்கி வந்து வைக்க போகிறோம். மசாலா எல்லாமே நல்லா வதக்கிட்டு அரைச்சிட்டு தான் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு கால் மூடி தேங்காய், மிளகு, ஜீரகம், சோம்பு இது எல்லாமே வந்து ஒரு 3/4 ஸ்பூன் வந்து எடுத்துருக்கிறேன். அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் சேர்த்து நல்லா வந்து வதக்கிட்டு இதை ஆற வச்சு நம்ம விழுத அரைச்சி எடுத்துக்கணும். மசாலா அதுமாரி வதக்கிட்டு செய்யும் போது வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். குவான்டிட்டியும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். இது அளவுகள் எல்லாமே நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோக்கு கொஞ்சம் தான் வந்து கூட சிக்கன், அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டியில் வந்து செய்ய போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம், தக்காளி, தேங்காயெல்லாம் வந்து சேர்த்துக்கோங்க. அது எல்லாமே வதக்கியாச்சு. அதை ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்கணும். அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் எண்ணெய் சேர்த்து இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் போட்டு தாளிச்சிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கிற வந்து சிக்கனையும் அதில் சேர்த்து ஒரு 3 நிமிஷம் மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா வந்து வதக்கிக்கணும். சிக்கன் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து காரத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து குழம்பு மிளகாய் தூள், அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா, தேவையான அளவுக்கு வந்து உப்பு, மஞ்சள் தூள் இதெல்லாம் வந்து சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் வந்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வந்து நல்லா வதக்கிக்கலாம். இது நம்ம எல்லாமே வதக்கிட்டு குக்கரில் ஒரு சவுண்டு வச்சு இறக்கிட போகிறோம். அவ்வளோதான், வேலை கொஞ்சம் சிம்பிளாக வந்து முடிஞ்சிடும். டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மசாலாலாம் சேர்த்து லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற மசாலா எல்லாமே சேர்த்துட்டு இதையும் திருப்பி ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வந்து வதக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பச்சை மிளகா போட மறந்துட்டேன், அதனால தான் ஒரு 2 பச்சை மிளகா உடச்சிட்டு போட்டிருக்கிறேன். பச்சை மிளகா ஃப்ளேவர் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதையெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இதில் நம்ம கிளறி விட்டுட்டு உப்பு காரம் வேணும்னா பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நம்ம மூடி ஒரே ஒரு விசில் வச்சு இறக்கிட்டா வந்து போதுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான சிக்கன் சால்னா ரெசிபி வந்து ரெடி. வேலை டக்குன்னு ஈஸியாக முடியணுன்னா இதுமாரி குக்கரில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கொதிக்க வைக்கிறனால வந்து வச்சு இறக்கிக்கலாம், அது நம்மளுடைய விருப்பம் தான். குக்கர் விசில் வரும்போதே அவ்வளோ ஒரு வாசனையாக வந்து இருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணி வந்து பார்க்கலாம். ஓப்பன் பண்ணதுமே அவ்வளோ ஒரு வாசனைங்க, உடனே சாப்பிடணுன்னு தான் ஆசையாக இருந்தது. கடைசியாக மல்லித்தழை சேர்த்துட்டு நம்ம இதை வந்து இறக்கிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு சிக்கன் சால்னா ரெசிபி தான் இதில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு, இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதுமாரி சால்னா கொஞ்சம் தண்ணியாக தான் வந்து வைக்கணும். இது லைட்டாக ஆறுனதுக்கு அப்புறமா லைட்டாக ஒரு கெட்டித்தன்மை வந்து வரும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணியோட அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் தண்ணியாக தான் வந்து வச்சுருக்கிறேன். அப்போ தான் இது பரோட்டா மேலே ஊற்றி நல்லா ஊற வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சிக்கன் சால்னாவை நீங்களும் வந்து செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய வந்து ஃபீட்பேக்கை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா இப்போ துணி எல்லாமே வந்து மடிச்சுட்டு அதை தான் அந்தந்த இடத்துல எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி நானே எப்போதுமே துணி மடித்து வைக்கிற வேலை மட்டும் தான் என்னது, அதெல்லாம் எடுத்து வைக்கிறது சாதனோட வேலை. இன்றைக்கி அதை நானே பண்ணியாச்சு.
மிஷினில் துணி இருக்குது, போடலான்னு தான் நினச்சேன். இம்மா போட்டுமே வெயிலில் கொண்டு போய் காய வைக்க கொஞ்சம் அலுப்பாக இருந்தது. சரி ஒரு டே வந்து மதியத்துக்கு மேலே வந்து துவைச்சோம்னா ஈவினிங்காக மேலே போய் காய போட்டுக்கலான்ட்டு வந்து இருக்கேன். இதுக்கப்புறமும் தொடர்ந்து வேலைகள் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஒரு க்ளீனிங் வேலையெல்லாம் வந்து போயிட்டு இருந்தது. என்னென்ன க்ளீன் பண்ணேன் அப்படிங்கிறதெல்லாம் நான் நாளைக்கு vlogல வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி காலையில் ஒரு 5:30 மணிலேருந்து காலையில் ஒரு 9:30 மணி வரைக்கும் என்னோடய வேலைகள் எல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத இந்த vlogல வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு vlogல வந்து பார்க்கலாம். பாய்.